Welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் சிப்ஸுக்கு வந்து வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் சாரி வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, வாழைக்காவை வந்து இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரொம்ப மெலிசாக, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போட போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். போதும் போதும். வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் சால்ட்டு, இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுமாம்மா,
ஆ?
மிக்ஸ் பண்ணு அப்படியே.
நீ பண்ணு, ஏன் கையில் வச்சு இது பண்ண?
கொஞ்சம் தண்ணி விடு. இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துன்னு வந்துடு. இங்கே பாருங்கள், வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம மசாலா ஊற ஊற வச்சுருக்கோம்.
என்ன சாப்பிட்டா
இப்போ வா மசாலா ஊற வச்சதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயை கடாயில் சூடு பண்ணிவிட்டு இதை வந்து மசாலா பொரித்து எடுத்துட்டோம்னா சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ். சாதம், சாம்பார், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
போட்டு போட்டு ஆகி போச்சு.
ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வெ வெல் ட்ரை இந்த சிக்ஸ்டி ஃபைவ். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் சிக்ஸ்டி ஃபைவ். செம்ம டேஸ்ட்டான சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது சவு சவுன்னு இருக்கும், அது வந்து கொர கொரன்னு இருக்கும்.